என் கேர்ள் ஃப்ரெண்டுக்கா ரூட்டு விடுற? நடிகர் செய்த அந்த பாதக செயல், கடைசியில் நடந்த சம்பவம். கன்னட திரைப்பட உலகில் மிகவும் பிரபலமான நடிகர்களின் வரிசையில் மிகவும் முக்கியமான நடிகராக இருந்து வருபவர்தான் தர்ஷன். நாற்பத்தி ஏழு வயதாகும் நடிகர் தர்ஷன் இதுவரை ஏராளமான படங்களில் நடித்து அதில் பல படங்கள் சூப்பர் ஹிட்டாகவும் பார்க்கப்பட்டு வருகின்றது. மேலும் இவருக்கு அதிக அளவில் கன்னட திரைப்படங்களை பார்க்கும் ரசிகர்களும் இருந்து வருகின்றனர். கன்னட சினிமா உலகில் அதிக வசூல்களை கொடுக்கும் திரைப்படங்களின் வரிசையில் இவரின் திரைப்படங்கள் முக்கியமான இடத்தை பெற்று வருகின்றது. மேலும் சமீபத்தில் கூட இவரின் நடிப்பில் காடீரா என்ற திரைப்படம் வெளியாகி பாக்ஸ் ஆபீஸில் வெற்றி பெற்று நல்ல வசூலை ஈட்டிக் கொடுத்தது. மேலும் இந்த திரைப்படத்திற்கு ரசிகர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பும் இருந்து வந்தது. இவ்வாறு கன்னட சினிமா உலகில் தொடர்ந்து பல வெற்றிகளை கொடுத்து வந்த நடிகர் தர்ஷன் அவரின் திறமையால் அதிகளவில் ரசிகர்களையும் பெற்று வந்துள்ளார். ஆனால் சமீப காலமாகவே நடிகர் தர்ஷன் தொடர்ந்து சில சர்ச்சைகளில் மாட்டிக்கொண்டு வருகிறார். கடந்த இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டில் நடிகர் தர்ஷன் அவரது மனைவியை தாக்கியதாக வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதன் பிறகு திரைப்பட தயாரிப்பாளரான பரத்தை மிரட்டியதாக கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதன் தொடர்ச்சியாக கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் வனத்துறை வனவிலங்கு பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் பறவைகளை கொன்றதாகவும் அதனை சிறைப்பிடித்து வைத்திருந்ததாகவும் நடிகர் தர்ஷன் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அதன் பிறகு கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி மாதத்தில் பப்பில் விதிமீறல் செய்ததாக வழக்கு பதிவு செய்துள்ளனர். இவ்வாறு தொடர்ந்து பல சர்ச்சைகளில் மாட்டி வந்த நடிகர் தர்ஷன் தற்பொழுது மீண்டும் ஒரு சர்ச்சையில் மாட்டியுள்ளார். அது என்ன என்பது குறித்து விரிவாக காணலாம். நடிகர் தர்ஷன் pavithra என்ற கன்னட நடிகையுடன் பல காலமாக தொடர்பில் இருந்து வந்துள்ளார். இந்த நிலையில் நடிகை pavithraவிற்கு கர்நாடக மாநிலம் சித்ரதுர்கா மாவட்டத்தை சேர்ந்த ரேணுகா சுவாமி என்ற இளைஞர் இன்ஸ்டாகிராமில் மிகவும் ஆபாசமாக பேசியதாகவும் அதனால் தர்ஷனிடம் நடிகை pavithra அது குறித்து கூறியதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த ஒன்பதாம் தேதி வேலைக்கு சென்ற ரேணுகா சுவாமி திரும்பி வீட்டுக்கு வராததால் பதற்றமடைந்த குடும்பத்தினர் சித்ரதுர்கா காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து தேடுதல் வேட்டையில் ஈடுபட்ட போலீசார் பெங்களூரின் சுமனஹள்ளி பாலம் அருகே உள்ள சாக்கடையில் சடலம் ஒன்றை கண்டெடுத்துள்ளனர். அந்த சடலத்தை பரிசோதிக்கும் பொழுது அது ரேணுகா சுவாமியின் சடலம் என்று கண்டறியப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் கொலை வழக்காக அதனை மாற்றி விசாரணை தீவிரமாக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு தொடர்ந்து விசாரணை நடத்திய பொழுதுதான் நடிகர் தர்ஷனின் உத்தரவுப்படி ரேணுகா சுவாமியே கொலை செய்துள்ளார் என்பது தெரியவந்துள்ளது.
தர்ஷனின் மனைவியுடன் சேர்ந்து வாழ வேண்டும் என்று நினைத்து ரேணுகா சுவாமி இதுபோன்று செய்ததாகவும், ஆனால் இறுதியில் நடிகை pavithraவுடன் உள்ள உறவுக்காக தர்ஷன் இதுபோன்று செய்திருப்பதாகவும் தகவல் வெளியாகிறது. தற்பொழுது இந்த வழக்கில் பதினோரு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த செயல் தற்பொழுது கன்னடா சினிமா உலகத்திலும் வட்டாரத்திலும் பெரும் பரபரப்பை கிளப்பியுள்ளது. இது குறித்த செய்திகள் தற்பொழுது இணையத்தில் வைரலாகி வருகின்றது.